Hello friends, welcome to Zoology Talks. இன்னைக்கு வீடியோவில் PGTRB சிலபஸில் இருக்கக்கூடிய one of the topics, again 12th zoology ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இருக்கக்கூடிய ப்ளாஸ்மோடியம் லைஃப் சைக்கிள் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளாஸ்மோடியம் அப்படிங்கிறது ஒரு புரோட்டோசோவன். அந்த புரோட்டோசோவன் மலேரியா அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வந்து காஸ் பண்ணுது, சரிங்களா? ஸோ அந்த பிளாஸ்மோடியமோட ஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் அதோட இன்ட்ரடக்ஷன் பார்ட்டு, அந்த especially we are going to see about Plasmodium vivax, அந்த ஸ்பீஷிஸ் பார்க்க போகிறோம், ப்ளாஸ்மோடியம் வைவாக்ஸ். ஸோ அதோட லைஃப் சைக்கிள் அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோவோட கடைசியில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிளாஸ்மோடியமில் கிட்டத்தட்ட 200 ஸ்பீஷிஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் 60 ஸ்பீஷிஸ் வந்து மலேரியா காஸ் பண்ணுதான். அதில் 4 முக்கியமான ஸ்பீஷிஸ் தான் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் one of the malaria causing parasite வந்து என்ன அப்படின்னா ப்ளாஸ்மோடியம் வைவாக்ஸ். அதோட ஷேப் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஸ்பிண்டில் ஷேப்டு ஸ்ட்ரக்சராக இருக்குது. இதில் என்னென்ன செல் இன்க்ளூஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மைட்டோகாண்ட்ரியா இருக்குது, கன்வல்யூட்டட் டியூபியூல்ஸ், நியூக்ளியஸ், மைக்ரோபைல் அப்படின்னு ஒரு ஓப்பனிங் இருக்குது, பேர்டு ஆர்கனல்ஸ், எபிக்கல் கேப், அதுக்கப்புறம் மைக்ரோ டியூபியூல்ஸ் ஆஃப் பெலிக்கல். பெலிக்கல் வந்து இந்த அவுட்டர் கவரிங், ஸோ அதில் அதோட மைக்ரோ டியூபியூல்ஸ். ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த பிளாஸ்மோடியமோட ஸ்ட்ரக்சர், சரிங்களா? So again it is an unicellular organism. So இந்த பிளாஸ்மோடியம் எங்கெல்லாம் இருக்கும்? வேர்ல்டு வைடு இது வந்து வைட் ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ஸோ எங்கே ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு கண்ட்ரிக்கு மட்டும் வந்து கன்ஃபைன்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இது டெம்பரேட் ரீஜன்ஸ், மெயினாக ட்ராபிக்கல் அண்ட் சப்ட்ராபிக்கல் ரீஜியனில், இந்தியா போன்ற நாடுகளில், ஆஃப்ரிக்கா, இங்கெல்லாம் வந்து ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு பேரசைட். இது மலேரியா காஸ் பண்ணக்கூடிய பேரசைட். மலேரியல் பேரசைட் அப்படின்னு சொல்கிறது தப்பு அப்படின்னு சிலர் வந்து சொல்கிறதா புக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால மலேரியா ஃபீவர் பேரசைட் அப்படின்னா இதை வந்து நம்ம சொல்லணும், சரிங்களா? ஸோ இப்போ life cycle of this Plasmodium vivax. So இது most common malaria fever parasite. அதாவது மனிதர்களில் மலேரியா காஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்மோடியம் ஸ்பீஷிஸில் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய மலேரியா காஸ் பண்ணக்கூடிய ஸ்பீஷிஸ் எதுனா இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து causative organism of what type of malaria, என்ன விதமான மலேரியா இது காஸ் பண்ணுது அப்படின்னா இது பெனைன் டெர்ஷியன் மலேரியா. பினைன் அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா ஆபத்தில்லாதது, தீங்கற்றது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இந்த மலேரியா வந்து நமக்கு அந்த அளவுக்கு உயிர் சேதம் எதுவும் ஏற்படுத்தாது. அப்படி இல்லைன்னா அந்த டெத் ரேட் is low அப்படின்னு தான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அந்த பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாதனால இதை வந்து benign tertian malaria or vivax malaria, அந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ்னால அது வைவாக்ஸ் மலேரியா அப்படிங்கிற டிசீஸ் ஆர் மலேரியா வந்து இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் காஸ் பண்ணுது. இதோட அந்த ஃபீவர் ரெக்கரன்ஸ் எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு பார்த்தோம்னா 48 hour cycle. அதாவது ஒரு நாள் ஃபீவர் வந்துட்டு அடுத்தது விட்டு விட்டு தானே காய்ச்சல் வரும் மலேரியா பொறுத்த வரைக்கும். அப்போ அடுத்தது எப்போ காய்ச்சல் வரும் அப்படின்னா 48 மணி நேரம் கழித்து தான் வந்து வரும். ஸோ அந்த ரெக்கரன்ஸ்னால் திருப்பி வர்றது எப்போ அப்படின்னா 48 hours. So இது 48 hour cycle. So இந்த malaria causing parasite, malaria fever parasite வந்து எங்கே இருக்குது? மேனில் பார்த்தோம் அப்படின்னா இன்ட்ரா செல்லுலார். இன்ட்ரா செல்லுலார்னால் நமக்கு தெரியும், இன்ட்ரானா இன்சைட் the செல், ஒரு செல்லுக்கு உள்ளார இந்த பாரசைட் இருக்குது. ஸோ அது எந்தெந்த செல்ஸுக்குள்ளார இருக்குது? நம்ம உடம்புல எக்கச்சக்கமான செல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ லிவர் செல்ஸ்லேயும் ஆர்பிசிஸ்லேயும் வந்து இந்த மலேரியா பாரசைட் இருக்குது, சரிங்களா? அந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ். Extra cellular, extra செல்லுலார்னா என்ன? செல்லுக்கு வெளியில். செல்லுக்கு வெளியில் எந்த ஆர்கானிசமில் இருக்குது? மஸ்கிட்டோஸில் இது இருக்குது. மஸ்கிட்டோஸில் செல்லுக்கு வெளியில் எந்த இடத்துல இருக்குது? அதோட சலைவரி கிளாண்ட், உமிழ்நீர் சுரப்பி, அதுக்கப்புறம் அலிமெண்ட்ரி கெனால், இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு ஆர்கானிசமில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், மேன் அண்ட் மஸ்கிட்டோ. ஸோ அப்போ அதுவே வந்து நமக்கு தெரியும் இந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸோட ஹோஸ்ட் வந்து ரெண்டு இருக்குது. அதாவது இது ஒரு டைஜெனட்டிக் பாரசைட். டைஜெனட்டிக் பாரசைட்னா என்ன? நம்ம ஏற்கனவே வந்து என்டமிபா ஹிஸ்டாலிட்டிக்கா படிக்கும்போது பார்த்துருப்போம். அது வந்து மோனோஜெனட்டிக், இது வந்து டைஜெனட்டிக். டைஜெனட்டிக்னா என்ன? தன்னோட லைஃப் சைக்கிளை முடிக்கிறதுக்கு, ரெண்டு ஹோஸ்ட் இதுக்கு தேவைப்படுது, சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு ஹோஸ்ட் யார் யார்? Man and mosquito. மஸ்கிட்டோவில் ஸ்பெசிஃபிக்காக என்ன மஸ்கிட்டோ? ஏன்னா டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸ் ஆஃப் மஸ்கிட்டோ இருக்கு இல்லைங்களா? So female Anopheles mosquito, female Anopheles mosquito தான் இந்த மலேரியா ஃபீவர் பேரசைட்டான பிளாஸ்மோடியம் வைவாக்ஸை கேரி பண்ணக்கூடிய வெக்டர். ஸோ இதில் தான் நிறைய பேர் நம்ம தப்பு பண்ணிடுவோம். எக்ஸாமில் கேட்கும்போது which is the causative organism of malaria அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்னது ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ அப்படின்னு போட்டுருவோம். ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ மலேரியாவை காஸ் பண்ணாது, பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் தான் காஸ் பண்ணுது. அந்த பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் யாருக்குள்ளார இருக்கா? ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ உடம்புக்குள்ளார இருந்து நமக்குள்ளார வருது. அப்போ அது ஒரு கேரியர், அதாவது வெக்டர். சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து என்னது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இதுதான். இதெல்லாம் எல்லாருமே தப்பு பண்ணுவோம். இது வந்து என்னது, vector, not causative organism. Causative organism மலேரியான்னு கேட்டாங்கன்னா ப்ளாஸ்மோடியம் ஸ்பீஷிஸ். ஓகேங்களா? அந்த ஸ்பெசிஃபிக்காக அவங்க வந்து இப்போ வந்து பினைன் டர்ஷியன் மலேரியா அப்படின்னு கேட்டாங்கன்னா ப்ளாஸ்மோடியம் வைவாக்ஸ்ன்னு எழுதணும். ஸோ அதே மாதிரி ஒரு ஒரு டைப் ஆஃப் மலேரியா இருக்குது, 4 டைப் ஆஃப் மலேரியா. ஸோ இதில் அந்த வெக்டர் வந்து ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ. ஏன் female Anopheles mosquito, why not male Anopheles mosquito? நமக்கு இது ரொம்ப நல்லா தெரிஞ்ச பாயிண்ட்டு, இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக அதை சொல்கிறேன். ஃபீமேல் தான் வந்து என்னது, பிளட் மீல் எடுத்துக்கும். பிளட் மீல் எடுத்துக்கிறது எதனால, அது பிளட்டில் தான் வந்து அதிக அளவான ப்ரோட்டீன் கிடைக்கும். அதை வச்சு தான் அதால் எக்லே பண்ண முடியும். ஃபீமேல்ஸ் தானே எக்லே பண்ண முடியும். ஸோ அதனால அது ஃபீமேல் அனாஃபிலிஸ் உடம்புல இருந்துட்டு அங்கே செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு அது ஒரு ஹியூமனை கடிக்கும் போது, பிளட் மீல் எடுக்கணும்னா ஹியூமனை கடிக்கும் இல்லைங்களா? அப்போ ஹியூமனை கடிக்கும்போது ஃபீமேல் அனாஃபிலிஸ் உடம்புல இருந்து அது ஹியூமனுக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது. சரிங்களா? ஸோ அதனால தான் ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ. அப்போ மேல் உடம்புல வந்து பிளாஸ்மோடியமால் இருக்க முடியாதான், ஏன்னா மேலோட ஃபுட்டு வந்து பிளட் மீல் கிடையாது. பிளட் மீல்னால் ரத்த உணவு. சரிங்களா? அப்போ அது வந்து இலைத்தழைகளோட சாறை தான் எடுத்துக்குது, பிளான்ட்ஸோட சாப்பை தான் எடுத்துக்கிறதுனால மேல் மஸ்கிட்டோவில் பிளாஸ்மோடியம் இருக்கிறது இல்லை, ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோவில் தான் இருக்குது. So female is a vector, female Anopheles mosquito is a vector. திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ மேனில் என்ன டைப் ஆஃப் லைஃப் சைக்கிள் இந்த ப்ளாஸ்மோடியம் வைவாக்ஸ் அண்டர்கோ பண்ணுது? மேனில் Asexual cycle. Asexual cycle அப்படின்னா என்ன? ஸோ இது வந்து கேமெட்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணாது, ஜஸ்ட்டு ஒரு ஃபிஷன் மூலமாக 1 2 ஆகிறது, 2 4 ஆகிறது, அந்த மாதிரி மல்டிபிள் ஃபிஷன் மூலமாக இது டிவைட் ஆகுறது. Asexual cycle மட்டும்தான் மேனில் நடக்குது. ஸோ மேன் வந்து என்னது, மேனில் வந்து Asexual cycle.
Okay, இந்த மேன் அண்ட் மஸ்கிட்டோவில் யார் வந்து பிரைமரி ஹோஸ்ட்டு, யார் செகண்டரி ஹோஸ்ட்டு? இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். இது திருப்பி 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 வந்து டிஆர்பியில் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஈவன் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கேட்குற ஒரு question, primary host of Plasmodium அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, பிரைமரி ஹோஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எதில் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்குது, எந்த ஆர்கானிசம்ல ஆர் எந்த ஹோஸ்டில் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்குது ஆர் செக்ஷுவல் சைக்கிள் நடக்குதோ அதுதான் பிரைமரி ஹோஸ்ட். சரிங்களா? அதுதான் டெஃபினட்டிவ் ஹோஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே செகண்டரி ஹோஸ்ட் அப்படின்னா, செகண்டரி ஹோஸ்ட் வந்து Asexual cycle நடக்கிற ஹோஸ்ட் வந்து செகண்டரி ஹோஸ்ட். இப்போ நமக்கு கிளியராக தெரியும், Asexual cycle வந்து மேன்ல நடக்குது. அப்போ man is a secondary host.
செகண்டரி ஹோஸ்ட்டுக்கு இன்னொரு பேர் இருக்கா? இன்டர்மீடியட் ஹோஸ்ட் அப்படிங்கிற இன்னொரு நேமும் சொல்றாங்க. So secondary host or intermediate host. இதே மஸ்கிட்டோ ஹோஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இது இன்டர்மீடியட் ஆர் செகண்டரி ஹோஸ்ட், இது வந்து primary or definitive host. So இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஏசெக்ஷுவல் சைக்கிளில் என்னென்ன ஃபேஸஸ் நடக்குது? ஏசெக்ஷுவல் சைக்கிளில் ரெண்டு ஃபேஸ் நடக்குது. ஒன்று லிவர் சைசோகோனி, இன்னொன்று எரித்ரோசைட்டிக் சைசோகோனி. சைசோகோனி அப்படிங்கிறது ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனை மீன் பண்ணுற டேர்ம் தான், சரிங்களா? ஸோ லிவர் சைசோகோனி அது பேர்லேயே வந்து கிளியராக தெரியுது. லிவர் செல்ஸில் வந்து ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்க போகுது. So liver schizogony. So liver சைசோகோனியோட எண்டில் என்ன ப்ரொடியூஸ் ஆகும்? மீரோசோயிட்ஸ் அப்படிங்கிற what stage of plasmodium வந்து ப்ரொடியூஸ் ஆகும், மீரோசோயிட்ஸ், சரிங்களா? நெக்ஸ்ட் எரித்ரோசைட்டிக் சைசோகோனி. எரித்ரோசைட்டிக்னா என்ன அர்த்தம்? ஆர்பிசிஸ். ஸோ ஆர்பிசிஸ்குள்ளர, அதாவது ரெட் பிளட் செல்ஸ்குள்ளர நடக்கக்கூடிய சைசோகோனிக்கு பேர் எரித்ரோசைட்டிக் சைசோகோனி. ஸோ அது மூலமாக ப்ரொடியூஸ் ஆகுறது, அந்த சைசோகோனியோட எண்ணில் ப்ரொடியூஸ் ஆகுறது கேமட்டோசைட்ஸ். கேமட்டோசைட்ஸ்னா நமக்கு தெரியும், கேமெட் ப்ரொடியூசிங் செல்ஸ், சரிங்களா? ஸோ அந்த கேமட்டோசைட்ஸ். நெக்ஸ்ட் மஸ்கிட்டோவில் என்னென்ன ஃபேஸ் ஆஃப் செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் நடக்குது, செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் எத்தனை ஃபேஸாக நடக்குது அப்படின்னா ரெண்டு ஃபேஸாக நடக்குது. ஒன்று கேமட்டோகோனி, இன்னொன்று வந்து ஸ்போரோகோனி. கேமட்டோகோனி அப்படின்னா என்ன அர்த்தம்? Gamete formation. So இந்த இருக்க கேமட்டோசைட்ஸ் வந்து என்ன ஆகும், இந்த மஸ்கிட்டோக்குள்ளார என்டர் ஆகிட்டு அந்த மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ கேமெட்ஸ், கேமட்டோகோனியோட எண்டில் கேமெட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. இதே ஸ்போரோகோனி, ஸ்போரோகோனியோட எண்டில் வந்து ஸ்போரோசோயிட்ஸ் அப்படிங்கிற infective stage of plasmodium form ஆகுது. இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ், இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ்னா நோய் உண்டாக்கக்கூடிய ஸ்டேஜ். இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ்னா நோய் உண்டாக்கக்கூடிய stage. Infective stage of plasmodium வந்து ஃபார்ம் ஆகுறது எதுல? ஸ்போரோகோனியோட எண்ட்ல. ஸ்போரோகோனியோட எண்ட்ல ஸ்போரோசோயிட்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுதான் first part of the life cycle of Plasmodium vivax. Next வந்து மேன்ல ஏசெக்ஷுவல் சைக்கிள் எப்படி
ஸோ நம்ம ஏசெக்ஷுவல் சைக்கிள் இன் மேனில் man asexual cycle of Plasmodium in man எப்படி நடக்குது, என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் அண்டர்கோ பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏசெக்ஷுவல் சைக்கிள் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு female Anopheles mosquito which is having sporozoites, அதோட உடம்புக்குள்ளார ஸ்போரோசோயிட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ் ஆஃப் ப்ளாஸ்மோடியம் அப்படின்னு கேட்டால் ஸ்போரோசுவாய்ட். அந்த ஸ்போரோசுவாய்ட்ஸ் கேரி பண்ணக்கூடிய ஃபீமேல் அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோ ஒரு ஹெல்தியான ஹியூமன் பீயிங்கை கடிச்சா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஸ்போரோசுவாய்ட் அந்த அனாஃபிலிஸ் மஸ்கிட்டோவோட வாயிலிருந்து சலைவரி கிளான்ஸ் வழியாக ஹியூமன் குள்ளர என்டர் ஆகிடும். ஹியூமன் குள்ளர வந்த உடனே ஃபஸ்ட்டு ஃபேஸ் என்ன நடக்குது? லிவர் சைசோகோனி. சைசோகோனினா Asexual reproduction நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். லிவர்குள்ளரே Asexual reproduction நடக்குது. ஸோ அந்த லிவர் சைசோகோனி ரெண்டு ஃபேஸாக நடக்குது. ஒன்று pre erythrocytic phase, another one is exo erythrocytic phase. Liver சைசோகோனியில் ரெண்டு ஃபேஸ் நடக்குது. ஒன்று pre erythrocytic phase, another one is exo erythrocytic phase. சரிங்களா? இந்த ப்ரீ எரித்ரோசைட்டிக் ஃபேஸு எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்போரோசுவாய்ட் உள்ளார வந்த உடனே நேரடியாக லிவர் செல்ஸை போய் இன்ஃபெக்ட் பண்ணுது. ஹிப்பாட்டிக் செல்ஸுக்குள்ளார போயிட்டு இந்த ஸ்போரோசுவாய்ட் வந்து கிரிப்டோசுவாய்ட்ஸாக வளருது. கிரிப்டோசுவாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜாக மாறுது. இந்த கிரிப்டோசுவாய்ட் என்ன ஆகும் அப்படின்னா அது அகெயின் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வளர்ந்து சைசான்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வருது. Cryptozoites grow into schizont. Schizont வந்து என்ன ஆகுது? மல்டிபிள் ஃபிஷன் அண்டர்கோ பண்ணுது. மல்டிபிள் ஃபிஷன் அண்டர்கோ பண்ணி, மல்டிபிள் ஃபிஷன்னா ஒரு செல் பல செல்களாக வந்து உடஞ்சி நிறைய செல்ஸ் ஃபார்ம் பண்ணுறது multiple fission. So multiple fission undergo பண்ணி, அதாவது சைசோகோனி அண்டர்கோ பண்ணி கிரிப்டோமீரோசுவாய்ட்ஸாக மாறுது. இந்த கிரிப்டோமீரோசுவாய்ட்ஸ் வந்து நிறைய, அதாவது மல்டிபிள் ஃபிஷன்னா என்ன ஆகும்? அந்த ஒரு செல்லில் ஒரே ஒரு சைஸாண்டு தான் இருந்திருக்கும். இந்த மல்டிபிள் ஃபிஷன் நடக்கும்போது ஒரு சைஸாண்ட் பல சைஸான கிரிப்டோமீரோசுவாய்ட்ஸாக மல்டிப்ளை ஆயிரும். அப்போ அந்த செல்லால் வந்து அதை ஹோல்ட் பண்ண முடியாமல் அது பர்ஸ்ட் அவுட் ஆயிரும். அப்போ லிவர் செல்ஸ் வந்து என்ன ஆயிரும்? பர்ஸ்ட், வெடிச்சிரும். வெடிச்சு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் அப்படியே முடிஞ்சிரும். ப்ரீ எரித்ரோசைட்டிக் சைக்கிள் முடிவுக்கு வந்துடும். அப்போ வெளியே வந்து அந்த கிரிப்டோமீரோசுவாய்ட் என்ன பண்ணுது? ஃப்ரெஷ்ஷான லிவர் செல்ஸை போய் அகெயின் இன்ஃபெக்ட் பண்ணுது. அப்படி ஃப்ரெஷ்ஷான லிவர் செல்ஸுக்குள்ளே போய் ஸ்டார்ட் பண்ணுற சைக்கிள் தான், ஸ்டார்ட் பண்ணுற ஃபேஸ் தான் எக்ஸோ எரித்ரோசைட்டிக் சைக்கிள். அதாவது இந்த கிரிப்டோமீரோசுவாய்ட் பர்ஸ்ட் அவுட் ஆகி வெளியே வரதோட ப்ரீ எரித்ரோசைட்டிக் சைக்கிள் முடியுது. அதுக்கப்புறம் எக்ஸோ எரித்ரோசைட்டிக் சைக்கிள் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? அந்த வெளியே வந்த கிரிப்டோமீரோசுவாய்ட் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக லிவர் செல்ஸை இன்ஃபெக்ட் பண்ணுது. அந்த லிவர் செல்ஸ்குள்ளே போய் அந்த கிரிப்டோமீரோசுவாய்ட் மெட்டா கிரிப்டோமீரோசுவாய்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜாக மாறுது. மெட்டா கிரிப்டோமீரோசுவாய்ட். இந்த மெட்டா கிரிப்டோமீரோசுவாய்ட் என்ன பண்ணுது அப்படின்னா அகெயின் அது ஒரு சைசோகோனி அண்டர்கோ பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் செல்ஸாக மாறுது.
சரிங்களா? ஒன்று micro meta cryptomerozoite, another one is macro meta cryptomerozoite. Micro meta cryptomerozoite, macro meta cryptomerozoite அப்படின்னு ரெண்டு டைப் ஆஃப் செல்ஸாக மாறுது. மைக்ரோ மெட்டா கிரிப்டோமெரோசோயிட் என்ன பண்ணுது அப்படின்னா ஆர்பிசிக்குள்ளே இவ்வளோ நேரம் லிவர் செல்லுக்குள்ளார இருந்த அந்த பிளாஸ்மோடியம் இப்போ ஆர்பிசிக்குள்ளார போயிடுது. ஆர்பிசினா ரெட் பிளட் செல்ஸ், சரிங்களா? ரெட் பிளட் செல்லுக்குள்ளார போயிட்டு அது எரித்ரோசைட்டிக் ஃபேஸை ஸ்டார்ட் பண்ணுது. இதை மேக்ரோமெட்டா கிரிப்டோமெரோசோயிட் என்ன பண்ணுது பாருங்க, மறுபடியும் அது லிவர் செல்ஸ், மறுபடியும் லிவர் செல்ஸுக்குள்ளார போயிட்டு மறுபடியும் எக்ஸோ எரித்ரோசைட்டிக் சைக்கிளை இது ரிப்பீட் பண்ணுது. ஒரு குரூப் செல்ல எக்ஸோ எரித்ரோசைட்டிக் சைக்கிளை ரிப்பீட் பண்ணுது. இந்த மைக்ரோமெட்டா கிரிப்டோமெரோசோயிட் வந்து எரித்ரோசைட்டிக் ஃபேஸுக்குள்ளார போயிடுது. எரித்ரோசைட்டிக் சைசோகோனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் 4 ஸ்டேஜஸ் இருக்குது. என்னென்ன அப்படின்னா trophozoite stage, signet ring stage, amoeboid stage, அதுக்கப்புறம் சைசான்ட். சரிங்களா? ஸோ இதில் ட்ரோஃபோஸ்வாய்ட் ஸ்டேஜ், இந்த ட்ரோஃபோஸ்வாய்ட் ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்குது பாருங்க. சி யூஸ்வலாக பிளாஸ்மோடியமோட ஷேப் நம்ம பார்த்தோம், ஸ்பிண்டில் ஷேப்பில் இருக்கும். ஆனால் இந்த ட்ரோபோஸ்வாய்ட் ஸ்டேஜில் அது சர்க்குலராக மாறிடுது, ஸ்பெரிக்கலாக மாறிடும். சரிங்களா? ஸோ இது ஸ்பெரிக்கல் ஷேப்பாக மாறிடுது. இதெல்லாம் எங்கே நடக்குது? ஆர்பிசிக்குள்ளர நடக்குது. சரிங்களா? இந்த மேக்ரோ மெட்டா கிரிப்டோமெரோசோயிட் ரவுண்டாக மாறி ட்ரோஃபோஸ்வாய்ட் ஸ்டேஜுக்கு போயிடுது. ட்ரோஃபோஸ்வாய்ட் ஸ்டேஜ்லேருந்து அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ட்ரோஃபோஸ்வாய்ட் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரல் வேக்யூல், இதுதான் அந்த பட் ஆர்பிசிக்குள்ளே இருக்க ட்ரோஃபோஸ்வாய்ட்னா அதுக்குள்ளார நடுவில் வந்து வேக்யூல் இருக்கும் இல்லைங்களா? அந்த வேக்யூல் வந்து என்ன ஆகும்னா சைஸில் பெருசாகிட்டே போகுங்களாம். அது பெருசாகி என்ன பண்ணுது, ஒரு கட்டத்தில் அது பெருசாக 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 சென்ட்ரல் பொசிஷனில் இருந்த நியூக்ளியஸ் வந்து ஒரு ஓரத்துக்கு தள்ளப்படுது. அப்படி ஒரு ஓரத்துக்கு தள்ளப்படும் போது ஒரு கல் வச்சா மோதிரம் மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு தோற்றம் வந்து கிடைக்குது. அதை தான் நம்ம சிக்னட் ரிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். So central vacuole grows and pushes the nucleus to one side. சரிங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னா ஹீமோக்ளோபின் வந்து பிரேக் டவுன் ஆகுது. ஹீமோக்ளோபின் ஆர்பிசிக்குள்ளே இருக்க ஹீமோக்ளோபின் வந்து பிரேக் டவுன் ஆகிட்டு என்ன ஆகுது, ஹிமாட்டின் அப்படிங்கிற ஒரு புரோட்டீன் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த ஹிமாட்டின் வந்து இந்த பிளாஸ்மோடியம் ஃபுட்டாக எடுத்துக்கும். ஹிமாட்டினை பிளாஸ்மோடியம் ஃபுட்டாக எடுத்துக்கும். அப்போ ரிமைனிங் அதை விட்டு வைக்கிற அந்த ஹிமாட்டின்லாம் என்ன ஆகுது, அன்யூஸ்டு ஹிமாட்டின் எல்லாம் ஹீமோசோயின் அப்படிங்கிற டாக்ஸினாக மாறிடுது. நம்ம சாப்பாடை வந்து சாப்பிடாமலே வச்சுட்டோம் அப்படின்னா கெட்டு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இது வந்து ஹீமோசோயின் அப்படிங்கிற ஒரு டாக்ஸினாக மாறுது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகேங்களா? ஸோ அந்த ஹீமோசோயின் அப்படிங்கிற டாக்ஸினாக மாறுது. நெக்ஸ்ட், ஸோ இது சிக்னட் ரிங் ஸ்டேஜ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். சிக்னட் ரிங் ஸ்டேஜில் தான் ஹீமோசோயின் அப்படிங்கிற டாக்ஸின் ஃபார்ம் ஆகுது. அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன ஆகுது? அமீபாய்டு ஷேப். இது வரைக்கும் ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருந்த பிளாஸ்மோடியம் இப்போது அமீபாய்டு ஷேப் எடுக்குது. அமீபா மாதிரி ஷேப் வந்து ஃபார்ம் பண்ணுது. இந்த ஸ்டேஜில் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த செல்லுக்குள்ளார நிறைய கிரானியூல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த ஸ்டேஜும் முக்கியமான ஸ்டேஜ். நிறைய ரெட் கலர் ஈஸ்னோஃபிலிக் கிரானியூல்ஸ் வந்து அப்பியர் ஆகுது. அதை வந்து என்ன சொல்கிறாங்க? ஸ்கஃப்னர்ஸ் கிரானியூல். இதுலேயும் வந்து கொஷின் கேட்பாங்க. ஸ்கஃப்னர்ஸ் கிரானியூல் அப்படிங்கிற ஒரு கிரானியூல் வந்து ஃபார்ம் ஆகுது. So in which stage of plasmodium you can see Schüffner's granule அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா Schüffner's granule amoeboid stage of what plasmodium in the erythrocytic schizogony. Erythrocytic schizogony ஃபேஸில் அமீபாய்டு ஸ்டேஜில் தான் இந்த ஸ்கஃப்னர்ஸ் கிரானியூல் ஃபார்ம் ஆகுது. அடுத்தது இந்த அமீபாய்டு ஸ்டேஜுக்கு அடுத்தது சைசாண்ட். சைசாண்ட் அப்படிங்கிறது வெறி பிடிச்ச மாதிரி சாப்பிடுது, ஆக்டிவ் ஃபீடிங் ஸ்டேஜ். சரிங்களா? அந்த ஆக்டிவ் ஃபீடிங் ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த சைசாண்ட் என்னவா மாறுது அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், அமீபாய்டு ஸ்டேஜ்லேருந்து இப்போ ஓவல் ஷேப்புக்கு இது மாறிடுது, மீரோஸ்வாய்ட்ஸாக மாறிடுது. இந்த மீரோஸ்வாய்ட்ஸாக மாறினோடனே அது என்ன ஆகுது? நம்பர் ஆஃப் செல்ஸ் அதிகமாகுது இல்லையா? அப்போது என்ன ஆகும்? அது ஆர்பிசியை வெடிச்சிட்டு வெளியே வருது. RBC ruptures. So நம்ம சிக்னட் ரிங் ஸ்டேஜ்லேருந்து ஃபார்ம் ஆன அந்த ஹீமோசோயின்லாம் அக்யூமுலேட் ஆகிருக்கும் இல்லையா? அப்போ ஆர்பிசி ரப்சர் ஆனோன்னே அக்யூமுலேட் ஆகியிருந்த அந்த ஹீமோசோயினை ஃபுல்லாக அதை ரிலீஸ் பண்ணுது. அந்த ஹீமோசோயின் தான் நமக்கு மலேரியா அப்படிங்கிற ஃபீவர் வர்றதுக்கான ஒரு காரணி. அது நம்ம பிளட்டில் கலக்கும் போது தான் நமக்கு ஃபீவர் வருது. ஸோ இது எப்போல்லாம் இப்போ இந்த சைக்கிள் 48 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நடக்குது. சரிங்களா? 48 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை இந்த ஹீமோசோயின் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக நமக்கு அந்த சிம்டம்ஸ் வருது. அப்போ தான் ஃபீவர் திடீர்னு விட்டு விட்டு காய்ச்சல் வர்றதுக்கு காரணம் இது. அந்த 48 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை அது ரிலீஸ் ஆகிறது தான். ஸோ இதோட நம்ம Asexual cycle of plasmodium in man வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம செக்ஷுவல் சைக்கிள் ஆஃப் பிளாஸ்மோடியம் மஸ்கிட்டோவில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதுதான் இந்த ஸ்டேஜ் இதுதான் அப்படிங்கிற பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். வேறு ரொம்ப வள வள வளன்னு தேவையில்லாமல் படிக்க வேண்டாம். நான் இப்போ சொன்ன அந்த ஸ்டேஜஸ், அந்த கிரானியூல்லாம் எப்போ ஃபார்ம் ஆகுது, எந்த ஸ்டேஜில் இருக்குது, எது இன்ஃபெக்டிவ் ஸ்டேஜ், எது ப்ரைமரி ஹோஸ்ட், எது வந்து செகண்டரி ஹோஸ்ட்டு, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்குறது. ஸோ இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம், கன்ஃபியூஸ் ஆகாமல் ஆன்சர் பண்ணிடலாம். Okay, thank you for வாட்சிங் Zoology Talks. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணலாம். வேறு ஏதாவது டாபிக் உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னா நீங்கள் அதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe and support Zoology Talks. Thank you.